ஆ
கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதுதான் பெண்ணிற்கு அழகு என்று சொல்வார்கள்.
வந்துட்டாமா இவன்?
உனக்கும் அவருக்கும் ஆயிரம் சண்டை இருக்கட்டும், அதையெல்லாம் எப்படியாவது பேசி உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கிறேன்.
ஆ ஆ ஏய் எங்கூடி வாயா.
வாரி போல.
எனக்கு அவருக்கு எவ்வளோனா சண்டை இருக்கட்டும், இன்னைக்கு நான் அடிச்சுப்ப, நாளைக்கு நான் ஒன்று சேர்த்துப்பேன். ரெண்டாம் தரமா வந்து உனக்கு தான் பேசி உனக்கு தான் நான் வாழ்க்கை தேடி வச்சு நீ வாழ்கிற வாழ்க்கை நான் போட்ட பிச்சை டே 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 எச்சக்கல நாய அடி நாடோடி நாய எனக்கு வந்து உபதேசம் செய்யறானா.
என்னடி? ஏய் ஏய் ஆ ஏய்
சதியும் பதியும் ஒன்னா சேர்ந்தா தான் தவம் செய்யணுமா? அது தெரியாது உனக்கு. முன் பிறந்தபடி காரி மீட்டி உன்னையே படிச்சபடி நானு எனக்கு வந்து நீ நான் ஊத்த ஆச்சுன்னா பல்லுங்கள கொட்டி போடும்.
ஆ ஏய்
ஏய் ஏய்,
அவள் தான் நீ மரியாதை. டே, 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 டே.
என்னடி பேச்சு பேசுங்க? இது என்னடி லாங்குவேஜ் இது?
லேடிஸ் லேடிஸ் டாப்பரு.
சேர்வாது உன் அம்மா லோக்கல் சக்தி அவள் தான், அவள் தான் அம்மா.
ஆமாம்மா. ஏய், காலை விட்டுருவோம்,
ஏய்
காலை விட்டுருவாங்க.
போ சொல்றாவ, போ சொல்றாவ.
இல்ல
அது லோக்கல் ஐட்டமா,
ஏய், நான் ரவுடி நானு.
இல்ல ஏய்
இது கம்பெனி ஐட்டம்.
ஊம்பக்கம்
அம்மா, நீ லோக்கல் ஐட்டம், இது கம்பெனி ஐட்டம்.
ஆ? நான் லோக்கல். என்ன கம்பெனி அது? டோட்டல் கம்பெனியா?
ஏய் என்னடி ஜோர் தாளுக்குது ஏய்
ஆ, ஆ. பெரிய சேவு சேட்டு கம்பெனி.
லோக்கல் சக்தி மூஞ்சில புறம் விடுவோம்.
அப்படி சொல்றா ஆதரவாளர்.
ஏய்,
டேய், நீங்க எல்லாம் ஒரு சண்டைக்கு போகணும்னா கத்தி எடுத்து போகணும்.
ஆ ஆ ஆமா,
இந்த அம்மா எல்லாம் என்ன தெரியுமா செய்வேன்?
என்ன பண்ணுவ?
ஆ ஆ
உனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா,
இருடா, அவனுக்கு சொல்லுவா.
என்ன பண்ணுவ? என்ன அப்படி சொ- ஏய், எத்தனை பஸ் என்ன சுத்திடுறா? என்ன பண்ணுவா அவ?
அவனுக்கு அவனுக்கு
என்னடா பண்ணுவா?
ஏற்கனவே சொல்லிட்டான் அவன்.
தைரியமா இருந்தா இல்ல.
அவன் ஜேசி பண்ண தரமா.
டேய், அப்படியே கால் கிலோ கோழி
ஐயோ, ஏய்,
என்ன?
ஏம்மா,
ஒரு தகுதி இல்ல, தராதாரம் இல்ல, என்ன கடிக்கிறா பாரு. என்ன எப்- எப்படா கடிக்கிறாவா?
ஓ என்ன மாறிக்கிறா? நான் உன் பக்கம்.
ஏன் அது அவ கடிக்கிற வேலையாடா விட்ட நீ? ஏய், அந்த குத்தி எடு பல்லு மத்த உடச்சு போடுறேன் நான் இங்க.
ஏய்
ஏய், ஓடிங்க பாக்கலாம், ஓடிங்க பாக்கலாம்.
ஏம்மா, இவன் எதை கண்டாடுறா தெரியுமா?
ஏண்டா பெரிய சொல்லுவாங்க, கிளியாட்டு ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் கோரங்காட்டு ஒரு கூத்திட்டு வச்சுப்பாங்களாம்.
டேய்
குரங்காடு இருந்தா கூட பரவாயில்லம்மா, உன் வீட்டுக்காரன் பெள்ளி வச்சுக்கிறான்.
இந்த சேங்கோரங்க வச்சுன்னு பாரு அந்த ஆம்பளை
ஏய்
மொத்தம் கூட இப்படி கொடுக்க மாட்டா போல இருக்குது, இப்படி இந்த சைடா கொடுப்பா போல இருக்குதுடா.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்படியே அடிக்கடி கட்சி வைக்கணும் பாக்குறதுல நீங்க.
எத்த பாரு ஜுவல் மத்து
ஏய், இந்த அம்மாவோடைய அழகு அப்படியே டோட்டல் அழகு அம்மாவுக்கு பல்லுல தான் இருக்குது.
சேதக்குதையா?
ஏய், எல்லா எல்லா அழகும் இருக்குது, பல்லழகுன்னு ஒண்ணு இருக்குதா?
ஏய், கட்சி கிச்சிலாம் பண்ணாத அவனை எட்ட நின்று பேசுறிய. ஆ
ஆ, இவ்வளோ கேவலமா பேசுறாங்க இவன் என்ன?
அதுதான் எங்க இருக்குது. ஆமா, ஆ
ஏண்டா நான் ரெண்டாம் தாரமா கெதி கெட்டு வந்தவதாண்டா நானு.
ஆமா
நான் பேகோட பக்கமா வந்தவளாவே இருக்கட்டும், பேகோட பக்கமா வந்த நானு.
ஆமா, ஏ
டேய், இந்த அம்மா அப்படியே எப்படி சும்மா ஜில்லு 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 ஜில்லுங்கிற
அஞ்சு மூணு அடுக்கு அழகா மாட்டி வச்சுங்கிறேன்.
எப்படி இருக்குது?
அப்படியே குஜிலி பாப்பா மாரி இருக்குது.
ஏய் வாடா.
ஏய், இந்த அம்மா ராசாத்திட.
ஏய்
நீ ராசாத்தி இல்ல, காலில் கை
ஆ
என்னம்மா அடிக்கிறாங்க?
ஏண்டி அவன் வச்சிருக்கிற? அவனாடி அடி அவன் வச்சிருக்கிறான்.
ஏய் அவனை அடிக்க இருடா, அவனை அடிக்கிறேன்னு கேள்வி கேட்ட
ஆ யார்?
ஆ
உன்னை கடிப்பேன்.
ஆமா
ஏய் மான கட்டுவலையே, அங்க என்ன ரோட்ல போய் நாய் கட்டி டேய் டேய் வெறி பிடிச்சவலையா?
ஏம்மா
கட்சி போட்டு போடுவோம்.
ஆ வெறி வெறி அடிக்குது அவளுக்கு.
டேய் இவ்வளோ கேவலமா பேசுற இவன் இவன் கதையை எடுத்து சொன்னா இந்த ஊரு சிரிக்கும், உலகம் சிரிக்கும், நாடு சிரிக்கும், நகரம் சிரிக்கும்.
அம்மா விடாது. ஆமா ஆமா விடாது. ஏய் ஆமா நாடு சிரிக்கும். ஆமா ஏய் எல்லாருமே சிரிப்பாங்க.
எங்க உக்காந்துக்கிற என் ஜக்கால் தேருங்க எல்லாம் சேர்ந்து
ஆமா
என்ன நீ இருந்தா உனக்கு வசனம் வர மாட்டேங்கிறா.
இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அப்படியே காரி கொத்தியா.
காஞ்சி போய் பக்கத்து என் போய்ப்பேன்.
ஏன்டா டேய் தோய் நோய் என்ன தேம்பல் கிம்பல் வர போதுடா. டேய்
இல்லைம்மா, உள்ளே துப்புறாங்க என் மூஞ்சில.
உள்ள இந்த ஆளை கூப்பிட்டு காரி துப்புறாங்கடா பையா.
டேய் இதுவும் உள்ள இருந்தா வருது, நீ உள்ள இருந்தா வந்த.
ஐயா ஐயா,
ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி நில்றா.
நான் வரலையம்மா.
ஏ நில்லுடா, நான் துணையா இருக்கிறேன் குட்டி.
அவன் அழுவுறான்.
அம்மா இருக்கிறேன்டா, நான் காப்பாத்துறேன்.
ஏய்
நீ பாசம் தான் இருப்ப.
இந்த உலகத்தையே காக்கிறவ உன்னை காக்க மாட்டேன்.
சத்தியமா சத்தியமா உன்னை நான் கடிக்க மாட்டேன். சத்தியம் பண்ணிக்கல, நில்லு.
வாண்டா, நான் இருக்கிறேன் வாடா.
வெளியேறி போயிட்டம்மா.
ஏய் அஞ்சு நிமிஷம் நீ ஆளு ஒத்துக்கிறே இல்லையா?
உனக்கு ஆயிரம் ஆளுடி ஒரு ஆள் உனக்கு டே டே மாடா அப்படியா?
சரி என்னடே வித்தாரை கல்லி விறகுடிக்க போனாளா?
என்னடா?
டேய் எதுக்குடா அழுவுற?
உன் தாலி இறக்கும்.
டேய் சீ.
என்ன வார்த்தை பேசுற? அப்ப சொல்லுமா காலையில
ஏம்மா, என் கல்யாணம் சாமானே போயிடுச்சம்மா.
கல்யாண சாமான் எங்கடா இருக்குது? கல்யாண சாமான ஐயோ ஏடி என்னடி பண்ண அவட?
எங்கதான்
ஏண்டா சாரிடா டேய், ஒரு எக்ஸாம்பிள் பண்ணும்போது தவறி வீந்து போச்சுறாங்க.
இது போச்சா? உன் தாலிங்களை இறக்கும்.
ஆ சரி, இந்த கல்யாண சாமானம் போனா யார் கஷ்டப்படுறாங்க?
ஐயோ, என் முன்னாடி கூட கேட்க மாட்டாயம்மா.
வேற யார் கேட்பாங்க?
பொண்டாட்டியே கேட்க மாட்டா.
எங்க மாமியார் கேட்பாளே.
ஏய் எதுக்குடா அவ கேக்குறா?
டெய்லி தொட்டு தொட்டு பார்த்து தான் போகுது.
ஏய் நீ கஷ்டப்படாதடா, நேரா உன்னை போலூர்கிட்ட போய் ஆச்சாரி கடையில சொல்லி உனக்கு புது கல்யாண சாமானம் செஞ்சு கொடுக்குறேன்டா.
ஆ ஆச்சாரிகள் வாங்காதீங்க, செட்டியார்கிட்ட வாங்குங்க.
ஏய் கோச்சுக்காத, சாரிடா குட்டி.
அது போடு தேடி வருங்களே.
ஏன்டா மாமியார் என்னடா பாப்பாங்க அவங்க தொட்டு? அங்க என்ன இருக்குது?
பீரோ பீரோ சையம்மா
பீரோ சபை அங்கே இருக்குது.
கை வச்சு பார்க்கலாம்.
ஏய் என்ன வைக்க சொல்ற?
ஏய் நான் வைக்க மாட்டா.
அவளை வைக்க சொல்லு. அதுக்கு தான் இருக்கிறாவோ.
I don't like it this yeah. ஏய் ஏண்டா வெட்டாரக்கல்லி விறகுடிக்க போனாளா?
என்னம்மா ஆசை? போட்டோம் போட்டோம் போய்தம்மா.
ஏய் நீ ஏன்டா பின்னாடி போற வாடங்க?
அப்புறம் அடிச்சுட்டு செட்டியார் கடை வாங்கி தரேன்ற.
ஏய் சாரிடா குட்டி, எனக்கு பக்கத்துல இருந்தாதான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு அப்படி சொல்ல வரும்.
ஏம்மா, ஒரு இங்கிலீஷ் டீச்சர் இருக்குது அம்மா.
ஆ ஏண்டா டேய் வித்தாரக்கல்லி விறகுடிக்க போனாளா?
ஆ
இவளுக்கு கத்தாழ முள்ள அப்படியே கொத்தம்
ஏண்டா ஏரியில மேய்தா காடை, ஏரியில மேய்தா காடை.
ஆ காடை
யாரு
இந்த ஊர்ல இருக்கிற மொட்டை பசங்களா வா வா வான்னு காட்டுறாளா என் பள்ளி ஜாட.
இடிமா இடிமா.
என்னடா இடிக்கிறாடா தண்ணி போடு.
அடி பள்ளி அம்மா
ஏய், பைசா கைட்டு
ஏய்
வேணாம், நீ விபரீதம்
வாங்க.
ஏய்
என்கிட்ட வச்சுக்காத. என்ன நினைச்சிருக்கிற என்ன பார்த்தா?
ஹலோ, ரெண்டு பேரும்
உனக்கு
நான் நிறைய எத்தனை பார்த்துறேன்.
யாரா பொண்ணு போடா.
ஏய் இவன் என்னை தொட்டு என் மேல கையை வச்சு பேசுறாளே இவோ, இவளை சும்மா விடலாமா நம்ம?
ஆ
ஏய் முன்னாடி முன்னாடி பேச வச்சுக்கிறேன்.
ஐயோ,
என்னடா வாங்கி தரேன். என்னதான்டா ஆச்சு?
என் மாமியார் வயசுக்கு வந்துக்குதம்மா.
ஏய் எதனா ஒன்று செய்ய போறேன்னா முன்னாடி சொல்லணும். நீ திடீர்னு செஞ்சாங்க அப்படியே பதறி போய் எனக்கு அம்மா அப்படியே தூக்கி வாரி போட்டு அப்படியே.
தூக்கி வாரி போட்ட தூக்கி வாரியா.
ஏய் ஏண்டா யாரா வயசுக்கு வந்தது?
என் சன மாமியாருமா.
ஏய் என்ன மாமியாரு நீ என்னடா செய்ய போற?
ஏய்
எம்மா நான் தான் பெரிய மருமகம்மா.
நீ பெரிய மருமகன், தலை மருமகன் நீதான்.
ஆமா, எங்க மாமியார் புட்டு கொடுக்கணுமா?
ஆ டேய் போட்டு கொடுக்காத அடியோட அர்த்த எத்து போயா.
கீசு குத்துறா.
ஏண்டா இவ்வளோ எனக்கு ஒரு சந்தேகம், இவ்வளோ ஆனாலும் வயசுக்கு வராம இருந்தாங்க அவங்க.
என்னம்மா எனக்கு கூட சந்தேகம்மா, எப்படிம்மா எங்கம்மா இந்த நேரத்தில் இப்படி வந்துருக்கோம்?
அது இந்த
இல்ல சாவகாசமா போட்டுருக்க மேல அவ அதெல்லாம் கேட்க மாட்டாவோ.
என்ன மேல கை போறடே, உன்னை பழிச்சு விட நானு உனக்கு அம்மாடா நான் காரிமிங்க பையா.
ஐயோ ஓட்டாய்
டேய் தூக்கா
ஏய் ஏய் இரு
ஓட்டாயே.
உட்காரு
இருடா, இவ்வளோ அவசர அவசரமா பேக் எடுத்தாதியே யா?
ஆமா
யார் பேர் என்னடா டேய்
என்னடா ஜாக்கெட் இருக்குதா? என்னடா ஜவுரி இருக்குதா? ஏய் டேய் என்னடா இது ஆன்ஸ் பாக்கெட்டு? ஆடா அங்க இதெல்லாம் எடுத்துன்னு வரியா?
இதெல்லாம் கூட போடுங்க ஆட்டுக்காரங்க. சீ ஒரு டீசென்ட் இல்லை பையன் உங்களுக்கு.
என்ன அடிக்காதம்மா, இது ஏன் பேக்கில், இது உன் பேக்கு.
என்னடா? ஆ ஏய் என் பேக்லடா அதை
நான் நான் பொம்பளை மாடி பொம்பளை சார்
ஏய் இது ஏன்டா இது ஏன்டா அதுல வச்சு?
உந்துதாம்மா அது
ஏய் அதை ஏன்டா இதுல வச்சு?
கங்கா இதெல்லாம் போடாத பழக்கம் தப்பான பழக்கம்.
உந்து.
அம்மா
ஏம்மா அது மாதிரிலாம் போடுறேன்?
நல்லது செய்திய ஆடை கொடுத்த வாய் கட்டி கெடுத்துக்கிறீங்க நீங்க.
சூப்பர் சூப்பர் அம்மா வந்துக்கிறிய.
அவள் தான் உனக்கு நீ போறிய தவத்தை என்னால் கலைக்க முடியாது, என்னால் முடியாதும்மா.
ஏய் கலைக்க முடியுமா முடியாதா? இப்பொழுதே நான் என்ன செய்கிறேன் பார்.
அம்மா ஐயா ஐயோ
எங்கே கங்கையின் சீற்றத்தால் ஆற்றிலே வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடி வந்து மணலால் செய்யப்பட்ட லிங்கத்தை சிதைத்து விடுவோம் என்று நீ பயந்து உன் அங்கத்தால் லிங்கத்தை வாரி கட்டி அடைந்தாயோ, உன் அங்கத்தில் இருக்கின்ற இரண்டு ஸ்தனங்களும் லிங்கத்தின் மீது பட்டு உன் தவம் கெட்டு விட்டது. என் இடபாகத்திலிருந்து வந்து சேர முடியாது. பிரிந்தது பிரிந்ததுதான். போய்
அந்த கங்கை செய்த தவறான செயலால் நான் மணலால் லிங்கம் செய்து வைத்திருந்தேன். அது அனைத்துமே அடித்து சென்று விட்டு இந்த பாவை என்னை மன்னித்து விடுங்கள் நாதா, என்னை மன்னித்து விடுங்கள்.
நீ என்ன காரணங்கள் கூறினாலும் இடபாகத்தில் வந்து சேர முடியாது. போ.
நான் மீண்டும் உங்களை சேர வேண்டும், எனக்கு ஒரு விமோச்சனம்.
சொல்லுங்க சுவாமி.
இப்ப இப்படிதான் சொல்ற, அதுக்கப்புறம் எந்த உருவத்துல மாறுன்னு யாருக்கு தெரியுது?
நான் உங்களோடு இருக்க வேண்டும்.
சரி, எழுந்து என் இடபாகத்தில் வந்து சேர வேண்டும் என்றால் மற்றொரு மார்க்கம் தெரிவிக்கிறேன், அதன்படி நீ நடக்க வேண்டும்.
என்ன மார்க்கம் சொல்லுங்க சுவாமி.
ஏற்கனவே கிரேதா யுகத்தில் பரசுராமனுக்கு அன்னையாக, ஜமதக்கினி முனிவருக்கு மனைவியாக ரேணுகா என்ற பெண்ணாக அவதரித்தாய். அந்த தருணம் எங்கே தன் மகன் பரசுராமனால் தாம் வெட்டப்பட்டு விடுவோமோ என்று பயந்து ஒரு வண்ணார வீட்டில் அடைக்கலம் புகுந்தார். அவர்கள் அடைக்கலம் கொடுத்ததால் உங்களுக்கு நான் மகளாக பிறப்பேன் என்று ஒரு வரத்தை தந்தருளினார். அந்த வரத்தின் பிரகாரம் திருவண்ணாமலையில் வண்ணார வீட்டில் உண்ணாமுலை என்ற வண்ணாத்தியாக உருவெடுத்து செப்பு ஊசியை நாட்டி அந்த ஊசியின் முனையில் நின்று நீ தவத்தை மேற்கொண்டு வா, உனக்கு அன்று அண்ணாமலையாக காட்சியளித்து என் இடபாகத்தில் நினைக்கிறேன்.
நீங்கள் உரைத்தது போல் திருவண்ணாமலைக்கு சென்று நான் ஒண்ணாமலையாக அவதரித்து செப்பூசி நாட்டி அந்த ஊசியின் முனையில் நான் தவம் செய்து இந்த உலகிலே சக்தி தான் உயர்ந்தது. சக்தி இல்லையெனில் இந்த சிவனிலை நிறுவத்தை காட்டுகிறேன்.
என்னதான் இருந்தாலும் நாய் வாழ நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உதாரணம் காட்டிட்டு போறான்.
நிமித்த முடியலன்னா ஒரே வட்ட வெட்டி போலாம் சாமி. அதை போட்டா
மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்தை நாடுகிறது. இவள் என்னை விட எப்படி உயர்ந்தவளாகிறார் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அண்டமாய் அண்டம், ஆயிரத்தி எட்டு அண்டம், பிண்டமாய் பிண்டம், இருநூத்தி இருபத்தி நான்கு புவனம், சப்த சாகரம், ஈரேழு பதினான்கு உலகம் என்னை கண்ட மாத்திரத்தில் கைகட்டி வாழ்வுடித்து நடுங்க வேண்டும். அப்படி இருக்க இந்த நீலபுரி சாம்ராஜ்யம் ஆளக்கூடிய மகிடாசூரன், மகிடாசூரன் காட்டு பெண் எருமைக்கும் அரம்பன் என்ற அர்ஜுனுக்கு பிறந்தவன் இந்த மகிடாசூரன். யார் எங்கே? யார்?
என் பேருடா டப்புனு கூட.
என் பேரு டப்புனு கூட வந்த பேரு தேட போறீங்களா? என் பேரு டப்புனு கூட வந்த பேரு தேட போறீங்களா?
தேங்காய் பொறிக்கிட்டா
தேங்காய் பொறிக்கடா.
ஓடா.
சிரிக்காதா ஜிலேபி வாயா.
ஆய், வந்திருக்கும் நபர் யாருக்கு தெரிகிறதா?
ஏ யாரு?
மனித உடலோடு எரும முகத்தோடு பிறந்திருக்கிற மகிடாசுரன்
ஏ மகிடாசுரே வாயிலவே வாயிலவே
என்ன என்ன?
டேய் கம்மியாட்டி பையா, வாழ்குன்னு சொல்றா. டேய் டேய் வாழ்குன்னு சொல்றா.
வாய்கவே
பிறப்பின் ரகசியம் தெரியுமா?
தெரியாதுங்க.
முன் பிறப்பிலே நான் ஒரு வரமுனியாக இருந்தேன்.
ஏ ஏ
அந்த சமயம் தேவேந்திரன் தேவர்களை ஒன்று கூட்டி இஷ்ட சக்தி யாகத்தை முயற்சித்தார்.
ஏ ஆமா.
அந்த யாகம் செய்ய வேண்டும் என்றால் வரமுனி என்பவனை அழைத்து வந்தால் யாகம் வெற்றிகரமாக முடியும் என்று உரைத்தார்கள்.
ஏ ஏ ஏ ஏ
அதன் பிரகாரம் அப்ப யார் என்று அழைத்தார் என்றால் தூர்வாசர் முனிவர் சென்றால் தான் வரமுனி வருவான் என்று உரைத்தேன்.
ஏ ஏ
தூர்வாசர் அழைத்து வரமுனி வரமுனி என்று இரண்டு முறை குரல் கொடுத்தார்.
ஏ ஏ ஏ ஏ
செவி சாட்டவில்லை. மந்த மதுவோடு இருந்ததால் அதே வரமுனி எப்போது நான் அழைக்கும் குரலுக்கு குரல் கொடுக்கவில்லையோ மந்த மதுவோடு இருந்ததால் அடுத்த பிறவிலே எரும முகத்தோடும் மனித உடலோடும் மகிடாசுரனாக பிறக்க வேண்டும்.
ஏ ஏ ஏ ஏ மகிடாசுரனாக பிறக்க வேண்டும்.
அதன் பிரகாரம் நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஏ ஏ
அதன் பிரகாரம் நானும் தூர்வாசனுக்கு சாபத்தின் விளைவால் சாபத்தின்படி அரம்பன் என்ற அசுரனுக்கு காட்டு பெண் எருமைக்கு பிறந்தவன் இந்த மகிடாசுரன்.
ஏ ஏ ஏ
மகிடாசுரன் அப்படி இருக்க இதற்கெல்லாம் யார் காரணம் என்று
ஏ ஏ
கைலாயம் சென்றேன். மூக்கன் படைத்த பரம்பொருளை வணங்கினேன்.
ஏ ஏ
பரமளித்தார். அரியாபுரிய வரத்தை பெற்றுவிட்டேன்.
ஏ
எந்தவித ஆண் வர்க்கத்தாலும் மும்மூர்த்திகளாலும் தேவர்களாலும் அழியாத வரம் பெற்றுவிட்டேன்.
ஆமாங்க.
அதன் பிரகாரம் தேவலோகம் சென்றேன். தேவர்கள் அடியடி அடிக்கிறேன். தேவர்களை சிறைப்பிடித்து விட்டேன்.
இப்பொழுது மும்மூர்த்தி தேவ சிறப்பிடிக்கும்.
சிறைப்பிடித்தவன் எழுத்தவர் முடிவெடுக்க எழுத்தவர் முடிவெடுக்க
என்னை போல் பலவான் யார்?
இப்போது மும்மூர்த்தி சிறைப்பிடிக்க வேண்டும் என்றால் பத்து ராஜா
புறப்படு.
ஐயா பிரம்மதேவரே, என்ன ரொம்ப கஷ்டமா வரீங்க?
ஐயா, என்ன செய்வது? பேராசை வேறு நஷ்டம் சொல்வார்கள். அதன் பிரகாரம் இந்த உலகத்தில் உனக்கு ஆளை விடக்கூடாது. என் மாமா எனக்கு சாபம் வந்து விட்டார். இந்த விஷயம் தெரிந்த என் மனைவி கலைவாணி என் நாளை விட்டு பிரிந்து விட்டார். என்ன செய்வது? இது நேரமாந்து ஏதோ ஆரவர் கேட்கிறது.
அதே பிரம்மதேவா, பயப்படுறான் பயப்படுறான் பயப்படுறான்.
டேய் ஏய், ஏடா என்னடா அது எருமாட்டில் ஓட்டுங்கிற?
ஏய் சிரிக்காத ஜிலேபி டேய் சன ஊசி போலான்னு ஓடி வந்துக்கிறேன்.
என்ன உஷா, யாரா நீ?
டேய், நீலமணி சாம்ராஜ் தளக்கூடிய என் பெயரோ மகிடாசுரன்.
ஓஹோ, நீ எதற்கு வந்தாய்?
மகிடாசுரன் உன்னை சிறைப்பிடிக்க போகிறேன்.
என்ன நீ சிறைப்பிடி போறாயா?
ஆமாண்டா.
அது உன்னால் ஆகுமா?
டேய், அட வட்டி மரியாமல்
மத்தி மணி அதை விட்டு இடைகளும் கட்டம் காக்க பெறுவாய்.
டேய்,
அடே மகிழா, டேய் நடுநாதர இட்டட புலிதர வாமா சம செய்து மடியா. நடுநாதர இட்டட புலிதர வாமா சம செய்து மடியா. விட்டட கோபம் இட்டட கொள்வேன் பாரடா. ஏய்,
ஐயா வாங்குங்க. ஒரு நாளா பண்றா தெரியுமா?
என்ன செய்யறான்?
குழந்தைங்க நல்லா ப படைக்கிறான்னு பார்த்தா ஓமியாவும் செவிடாவும் காது கேட்காத குருடாவும் இவன் பண்றாரு.
யாரு இவனா?
இவன் தான் பிரமண தேவர். ஆ போடு போடு,
இந்த
ஐயோ, அடே என்னை அடங்கிட்டாயா?
நல்லா நல்லா அடியா பொட்ட, நல்லா அடியா.
ஐயோ,
ஏய் தப்பு தப்பு அடிக்கிற பொட்ட பையா.
ஏய் வேணா, அடே அடே சண்டாரா.
படிப்பியா அது மாதிரியா?
இல்லை இல்லை இல்லையப்பா, ஒன்பது படுப்பது என் வேலை இல்லை, என் தந்தை வைகுந்தன்.
ஒன்பது கிளாம் படிக்கிற என்ன நீ? வைகுந்தேன் நீ படிக்கிறது இல்லை.
ஆமா சரி, என்னை எங்கோடு செல்கிறார்?
ஆ பாதாள சிறையில் அடைக்க போறோம்.
என்னை சிறையிலையா?
ஆமா ஏ
என்னை சிறையில் அடைத்துவிட்டால் படகு வேலை பொறுப்பவர் யார்?
நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம்.
அப்படியா?
சத்திரம் வந்தோம், பிரம்மதேவனை சிறைப்பிடித்து விட்டோம்.
ஆமா மொத்து சுத்தன் போ.
இரண்டாவது வைகுந்த வாசம் செல்வது புறப்படும்.
என்ன இது? இந்த வைகுண்டத்திலே ஒரே அனலாக வீசுகிறது, என்னவென்றே புரியவில்லை. சற்று நேரம் அமர்ந்து பார்.
ஏய் சிரிக்காதடா, நீ சிரிச்சுன்னு எனக்கு அச்சாச்சு பேர் ஆகுது.
ஏண்டா
சிரிச்ச
டேய் வைகுந்த வாசம்?
அவ்வளோதான் நீ.
மாதவா, மாதவா, யார் இவர்?
தெரியல, எருமாடு எருமாடு வந்துக்குது.
யார் இவர்? எருமாடா?
யார் நினைச்சுக்கிற?
யார் இவரு?
அவங்க அப்பா எருமாடுக்கு புள்ள குத்தவரு, மோசமான ஆளு.
டேய், காட்டு பெண் எருமைக்கும் அரம்பன் என்ற அசுரனுக்கு பிறந்தவன் இந்த மகிழாசுரன்.
மகிஷாசுரா? அப்படியா? சரி சரி, எதற்காக கைலையில்
உன்னை சிறைப்பிடிக்க போகிறேன்.
போய் தேடி வந்துக்கிறோம்.
உன்னை ஆமாண்டா.
சிறைபிடிக்க போகிறாயா? என்ன என்ன சிறைபிடிக்க போகிறாயா?
ஆமாண்டா.
பாவம் பலமுறை பிறந்தவன் நான் கிடையாது.
பிறகு டேய் வாடா தமத்தை
டேய்
வாடா தந்தை மடையா.
வாட்டி கொண்டே ஓடி போகிறேன்.
ஓட்டி உந்தனை ஓட்டி
மலையா
ஏய்
அடே மகிழேஸ்வரா, போர்க்களத்திலே புறவைத்து ஓடுபவன் நான் அல்லடா. வெட்ட வெட்ட வாழை மரம் துளிர் விட்டு தான் போகுமே தவிர மொட்டை மரமாக முட்டாள்.
இப்ப
அதனால்
என்னை மற்ற ரகமாக நினைத்தால் இதே இடத்தில் உன்னை வெட்டி சாய்த்து விடுவேன்.
இப்ப சண்டைக்கு வந்துக்கிறீங்களா எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஏய் ஆரம்ப சொல்றா.
சண்டை போடுங்க.
அந்தரத்தில் உந்தலை போல் பந்து போல ஆட்டுவேன், அரையிட்ட கரும்பு போல உந்தலையை வாட்டுவேன்.
ஓ
இந்த வீர உந்தனுக்கு எங்கிருந்து வந்தது சொல்லடா சொல் முட்டாள்.
ஐயா, இவர் என்ன வேலை பண்ற தெரியுமா?
என்ன செய்யறா?
ஊரா முன்னாடிலாம் புல கொடுக்குறாரு.
அதான் படுபாவி. டேய், இவன் ஒரு கடவுளாக ஊரா இருக்கிறா.
ஆ ஆ அது மட்டும் பண்றாரு.
வேற என்ன?
நல்லா ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா மானாரு.
ஆ ஓ, மோகினி அவதாரம்.
ஆ மோகினி அவதாரம் எத்தாரு.
ஆமா,
இவரால் தான் இப்ப திருநங்கைலாம் நிறைய ஆயிட்டாங்க. இவரால் தான்,
ஏண்டா திருநங்கையில உருவாக்க காரணம் இந்த படுபாவி.
இவர் தான். போடு போடு. சிரிக்க சிரிக்காத.
ஏய் ஏண்டா?
சிரிச்சுன்னா எனக்கு அப்படியே அவ்வளோ பத்தி ஏறி சூத்து வாங்கலாம்.
ஏய், இப்பேற்பட்ட சண்டை நாட்டு தலை கட்டுக்கிறான்.
ஏய் ஆ பொட்ட பையன் உணர வாட்டிடுறா.
பாதம்
மதம் இப்பதான் நீ ஆம்பளை. இந்தா குதிக்கிறார் பாரு சாமியார், ஜட்டி போடல.
வேண்டாம், கட்டிப்பட வரலாமா?
கூத்துக்கு வரனா ஜட்டி போட்டு வாங்க.
வரலாமா?
போடு.
வரலாமா? இரண்டாவது வட்டத்திலோ வைகுந்த வாசனை குடிப்பிடித்து மூன்றாவது வட்டம் வாதகள் பையன்.
ஆமா ஆமா, கையாங்கடி போனோம்.
ஏய், கைலாயம் செல்லும் புறப்படு பஞ்சா.
அதான்
எப்போது சக்தியானது என்னை விட்டு பிரிந்தாலோ அன்று முதல் இனி இன்று வரை உயிரற்ற சடலமாக உலாவை கொண்டிருக்கிறேன். என்ன செய்வது? எப்போதாவது கைலகிரிக்கு ஆபத்தென்றால் ஒரே அனலா வீசும். இன்று என்னமோ ஆரவார கேட்கு, என்ன ஆபத்து வருமோ தெரியும்.
வந்துவிட்ட கைலாயம். அடே சிவா.
அதே மகிடாசுரா, நீயா எங்கள் பெயர் சொல்லி அழைக்கிறாய்?
ஆமாண்டா.
டேய், வாழ வகையற்று வரம் கேட்ட மன்னி வரமளித்த ஈசனை பார்த்து அதே சிவா என்று அழைக்கிறாய்.
ஏய், ஆமாண்டா.
உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டதால் சமருக்கு வந்திருக்கின்றாய்.
எனக்கா ஏய், திறமை இருந்தா எடுவாளை தொடுப்போர் இரண்டில் ஒன்று பார்த்து
பார்த்து விடலாமா? ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆடடா, மகரனியும் ஆடவ கொண்டுமே கோணலா செய்ய வந்தாய் இந்த புலிக்கு முன் பூனை போலே.
பூனை போலே.
ஆ
சூரனா உந்தன் ஒரு பேரும் நோப்பட பேசாவிட்டால் பாரடா என்பாரினாலே உன்னை படைக்கு
ஆ
போருக்கு வந்தவனே உன்னை போட்டி ஆண்டவன் தான்.
வந்தவன்
டேய், போருக்கு வந்ததா? அட, இந்த நல்ல காலம் மாறி போச்சு. இதோ நல்ல காலம் மாறி போச்சு.
மாறி போச்சு,
இனியெல்லாம் எங்களுக்கு விடிவு காலம் ஆரம்பமாச்சு.
ஆரம்பமாச்சி.
முட்டுனா என்று உன்னை எண்ணியே பார்த்தால் போதும், நீ போருக்கு வருவாய். புத்தி மதியும் மரியாதை விட்டு எதை கழித்து
மரியாதை விட்டு எதை
குதிக்கிற மாதிரி கொதிக்கும் பட்டாது.
ஏன் அவனு நல்லா இருக்கிறாடே காக்கா உட்கார பணம் இந்த கதைடா இதெல்லாம்.
ஏ இப்படி வா ஐயா. இவர் என்ன திரும்ப தவறு பண்றாரு? படி அளக்கிற படி அளக்கணும்னு ஏமாத்திக்கிறாரு. இப்பெல்லாம் கிலோ கணக்காகி போச்சு.
என்னடா ஏமாத்துன?
ஆம்பளைங்களா ஆம்பளை மேல யாராரு?
டேய்
இவர் தான்.
நான் என்ன பண்ணா?
என்ன ஏன் பண்ற?
காமவெறி பிடித்த கயவன், கஞ்சா குடியன்.
ஆமா, எடு, ஜாட்டி எடு, போடு.
டேய்
டேய், கஞ்சா குடியன். இவனை பார்த்து அனைத்து மக்களும் கற்றுக் யார்?
ஏய் ரெண்டு பேர் அடிச்சு இல்ல. ஏ போட்டு பையா, ஏ ஆம்பளை நான் ஏ போட்ட
டேய், யார்?
கை கை வச்சு பாரு.
டேய்,
பேசிட்டு இருக்கியா? ஏன் ஏன் அடிக்கணுன்ற?
டேய், அறுபதாயிரம் தாவரங்களுக்கு
நீ அடிமை ஆயிட்டுல. ஏய் ஊர் கேட்டாங்கப்பா,
அறுபதாயிரம் புள்ள கொடுத்தவங்க.
கேட்டாங்களா?
ஊருக்கார் கேட்டாங்கப்பா. ஏய் எது தண்ணி போடு.
கேட்கல சொல்ல வேண்டியது. டேய், இப்ப எங்க இழுத்துட்டு போக போறீங்க?
டேய், தண்டா பாரதம். டேய், மும்மூர்த்திகளை சிறைப்பிடித்து
சிரிக்காதன்னு ஒரு சிச்சுனா அவனை அடிச்சு பேதி அவன்.
ஏண்டா? டேய், மும்மூர்த்திகளை சிறைப்பிடித்து விட்டோம், அழைத்து வாடா மும்மூர்த்திகளை.
ஆமா. ஏய் வாங்க.
வந்துக்கிறாங்க, கல்யாணத்துக்கு வந்துக்கிறாங்க.
மாமா, நீ எப்படிங்க?
மைத்துனா,
நீங்களும் அழிக்கப்பட்டு விட்டீர்கள்.
என்ன எல்லாம் என் தலைவிதி.
மைத்துனா, எத்தனையோ அரக்கர்கள் எல்லாம் அழித்திருக்கிறேன், இவனை அழிக்க முடியாம போச்சு.
மைத்துனா, பார்த்தாயா? அழிக்க முடியவில்லையே.
என்ன என்னன்னா இது எத்தனையோ ஆளுங்களை ஆயிடுச்சுங்களா? எருமாடிக்கே புள்ள குத்துறாங்க அப்பா.
எங்க அழிக்கிறது? டேய் பிரம்மதேவா, உனக்கு என்ன தொழில்?
ஐயா, பஞ்சாங்கம் பார்ப்பது என் வேலை.
பஞ்சாங்கம் பார்ப்பதா?
ஆமா.
இன்று முதல் பஞ்சாங்கம் பார்க்க வேண்டாம், எனக்கு வெஞ்சாமரம் வீச வேண்டும்.
தந்தையே, நான் எங்கு வஞ்ச வரவே சொல்லுவா என்று வேலை பார்த்தாயோ?
என்ன செய்வது பிரம்மா? உன்னை காலம் செய்த கோபம் செய்ய வேண்டாம்.
தலைவிதி. ஆக
டேய் வடாங்க, உன் பெயர் என்ன?
மதுசூதனன்,
மொத்த சூத்தேன்
மதுசூதனன். டேய், இன்று முதல் எனக்கு மதுவை குடுகுடமாக ஊற்ற வேண்டும்.
நான் எங்க செல்கிறேன்?
தந்தையே,
மதுவே மதுவே தெரியாதா?
ஏய்,
அந்த வாடியே பிடிக்காத அவருக்கு.
ஆ, எங்க எங்க வண்டி நிறுத்தி வாங்குற
டேய், எதுக்கு அடிக்கிற?
தெரியாது, மது தெரியாதுன்றாரு.
மாதவா,
உனக்கு தெரியுமா மது?
நான் ஓரம் முன்னாடி கூட போட கூட தெரியும், தெரியாது. ஏய்,
தந்தையே, சீக்கிரம் சென்று விடுவான்.
டேய் சிவா, என்ன செய்வது தெரியுமா? என் காலை பிடிக்க வேண்டும். காலை பிடிக்கணுமாடா?
காலை பிடிக்குமா? எதான் ஊருக்காரு வா, யாரும் பத்தவங்காரு நாலு காய் நாட்டுக்கோழி முட்டை உளுத்து மாவு எல்லாம் எதான் காலை பிடிக்குமா? அப்படியே
டேய், டேய், இது கிடையாது. நான் அமரத்தில் இருக்கிறேன். கால் கைகள் மெல்ல மெல்ல
அட பாவி,
ஆ, சீக்கிரம் சீக்கிரம்.
பரிதாபமே இல்லா பாதகனாலே பரிதவித்திடலாம்.
பரிதாபமே
பாதகனாலே பரிதாபமே இல்லா பாதகனாலே
நானே
பிரம்மா, அளவுக்கு அதிகமாக மது உண்ட மயக்கத்தில் அரக்கர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள்.
மாமா, சரி.
இதுதான் தகுந்த சமயம்.
ஏய்.